ஹாய் கைஸ், இன்னைக்கு நம்ம இந்தியன் 2 திரைப்படத்தோட மூவி ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இந்த திரைப்படத்தில் நம்ம உலகநாயகன் கமல் சார் வந்து நடிச்சிருக்காரு. இந்த திரைப்படம் இந்தியன் 1 பேசிக்காக வச்சு எடுக்கப்பட்ட திரைப்படம் தான் இந்த திரைப்படம். இந்த திரைப்படத்தோட முதல் கட்டத்தில் என்ன காட்டுவான்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஜெகன் இருக்கார் பார்த்தீங்களா, காமெடி ஆக்டர். இவர் வந்து பைக்கில் போயிட்டு இருப்பாங்க. பைக்கில் போயிட்டு இருக்கும்போது ஊரில் உள்ள ஒவ்வொரு பிரச்சனையை காட்டிட்டு இருப்பாங்க. அதாவது ஊரில் வந்து குப்பைகளை ஒழுங்காக குப்பை தொட்டியில் போடாமல் அதை ரோட்டில் போடுறோம். அப்படிப்பட்ட குப்பையை ரோட்டில் இருந்து எடுத்து கரெக்டாக குப்பை தொட்டியில் போட்டு வண்டியில் சரியாக கொண்டு போகாதான் அந்த குப்பைகளை எல்லாத்தையும் குப்பை கிடங்களை எப்படியெல்லாம் போட்டு வச்சிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தை எல்லாம் காட்டுவாங்க. அப்போ நம்ம ஜெகன் என்ன பண்ணுவார்னா, நம்ம கார்பரேஷன் டிபார்ட்மெண்ட் ஆஃபீஸர்ட்ட வந்து கேட்போம், சார் இப்படி காசெல்லாம் நிறைய தானே நம்ம கார்பரேஷன் கொடுப்போம், அப்படின்னு ஏன் இப்படி இதெல்லாம் சரியாக பண்ண மாட்டேங்க அப்படின்னு கேட்கும்போது, தம்பி நீங்கள் ஒழுங்கா இங்கே என்ன நடக்குதுன்னே உங்களுக்கு தெரியாது. நம்ம கவர்மெண்ட் 100% கார்பரேஷனுக்காக ஒதுக்கினா அதில் 60% காசு வந்து இந்த கார்பரேஷன் மினிஸ்டருக்கு தான் போயிடும். அதுக்கப்புறம் ஆஃபீஸர் கீஃபீஸர் எல்லாருமே ஆயிடுச்சு, கொஞ்சமாக தான் எங்கள் கைக்கு வரும். அந்த காசை வச்சுட்டு நாங்கள் இந்த வேலைகளை எப்படி சரியாக பார்க்க முடியும், நீங்களே சொல்லுங்க அப்படின்னு பேசினதுக்கப்புறம் நம்ம ஜெகன் என்ன பண்ணுவார்னா, தன்னோட ஆஃபீஸ்க்கு வந்து கிளம்பி போவார். ஜெகனோட ஃப்ரெண்டு தான் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம நடிகர் சித்தார்த்து, அதுக்கப்புறம் நம்ம பிரியதர்ஷினி, அதுக்கப்புறம் இன்னொரு பையன், 3 பேர் தான் நம்ம ஜெகனோட ஃப்ரெண்ட்ஸ். இவங்க 4 பேர் சேர்ந்து என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு யூடியூப் சேனல் வந்து வச்சிருப்பாங்க. அந்த யூடியூப் சேனலோட பேர் என்ன பார்த்தீங்கன்னா டாக்கி. இந்த யூடியூப் சேனல் மூலமா இவங்க என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நாட்டில் நடக்கக்கூடிய எல்லா பிரச்சனையும், அதாவது நாட்டில் யாராவது ஒருத்தங்க இந்த கவர்மெண்ட் வேலையை வந்து கரெக்டாக பண்ணலைன்னா அந்த விஷயத்தை எல்லாத்தையுமே இவங்க யூடியூப் சேனல் எடுத்து அதுக்கேற்றாப்புல அனிமேஷன் பண்ணி மக்களுக்கு வந்து கொண்டு போய் சேர்ப்பாங்க. இது மூலமா கவர்மெண்ட்ல லஞ்சம் வாங்குற நிறைய பேர் வந்து பாதிக்கப்பட்டு இருப்பாங்க. இந்த டைம் நம்ம பிரியதர்ஷினியோட பக்கத்து வீட்டு ஒரு ஆஃபீஸரோட வீடு வந்து பிரியதர்ஷினி வீட்டு பக்கத்து வீடாக தான் இருக்கும். இப்போ அவர் வீட்டில் வந்து பெரிய ஊழல் பண்ணிட்டாரு, அதாவது லஞ்சம் நிறைய வாங்கிட்டாரு, அதனால தான் கார்பரேஷன் வேலைகள்லாம் சரியாக நடக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவர் வீட்டில் ரைடு நடந்தா அவர் வீட்டில் வந்து 1 ரூபா 2 ரூபா இல்லைங்க 1000 கோடி வந்து எடுப்பாங்க. எடுத்தோன்னா இந்த விஷயத்தை பிரியதர்ஷினி பார்த்து மிரண்டு போய் தன்னோட ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் கால் பண்ணி இந்த விஷயத்தை சொல்லும்போது எல்லா டிவியில் இந்த நியூஸை பார்த்துட்டு நம்ம சொன்னதுனால தான் இந்த விஷயங்கள் நடந்துருச்சுன்னு சொல்லிட்டு ஊரில் உள்ள ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் ஒவ்வொரு சொல்யூஷன் வழியாக இவங்க யூடியூப் சேனலில் வந்து வீடியோ போட்டு வீடியோ போட்டு பிரச்சனைகள்லாம் சால்வ் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்க டைம் நம்ம புது நியூஸ் ஏதாவது கண்டென்ட் வந்து கிடைக்கணும் அப்படிங்கிறக்காக ஒரு டிபார்ட்மெண்ட்டை தேடிட்டு நம்ம சித்தார்த் வந்து கிளம்பி போவார். அந்த டிபார்ட்மெண்ட் வேற ஒன்றும் இல்லைங்க, இந்த கவர்மெண்ட் வந்து வேலை கொடுப்பாங்க தெரியுமா படிச்ச பசங்களுக்கு, அந்த வேலைக்கு தான். அப்போ டக்குனு இவர் தன்னோட பைக்கை வந்து அந்த இடத்துல விட்டுட்டு போகும்போது டக்குனு மாடியில் வந்து ஒரு பொண்ணு வந்து சூசைட் அட்டன் பண்ணி கீழே வந்து விழும். விழுந்தோன்னே டக்குனு இவர் போயிட்டு அந்த பொண்ணை தூக்கி என்னம்மா எதுக்காக இவர் விழுந்து அப்படின்னு கேட்கும்போது போலீஸ்காரன் வந்து ரெஸ்பான்ஸ் ஒழுங்கா பண்ண மாட்டாங்க. அப்போ அந்த பொண்ணோட தம்பி ஓடியில் வந்து என்ன சொல்றா, என் அக்கா வந்து படிச்சு முடிச்சிருந்தா சார், அவளுக்கு கவர்மெண்ட் வேலை கிடைக்கிற மாதிரி இருந்துச்சு, ஆனால் இவர் வந்து 8 லட்ச ரூபா கட்டுறாரு, அது குறுக்கு எங்கிட்ட காசு இல்லை, அதனால எங்களோட சர்டிஃபிகேட் எல்லாம் ஃபேக் அப்படிங்கிற மாதிரி சொல்லி எங்க அக்காவையே போலீஸ்ட்ட பிடிச்சிட்டாங்க, இதனால தான் எங்க அக்கா சூசைட் பண்ணிக்கிட்டா அப்படின்னு சொல்லி அழும்போது டக்குன்னு நம்ம சித்தார்த்தை வந்து போலீஸ் நீ யார் இதெல்லாம் உனக்கு எதுக்குடா அப்படின்னு கேட்கும்போது சித்தார்த் என்ன சொல்லுவாருன்னா, சார் நான் ஒரு யூடியூபர், அது மட்டும் இல்லாமல் இதுக்கு ஐ வீக்னஸ் நான் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லி இதுக்கு நீங்கள் ஒழுங்கான ரெஸ்பான்ஸ் பண்ணலைன்னா நான் என்ன உங்களை கோர்ட்டு கேஸ்னு கூட்டு போவேன் அப்படின்னு சொல்லும்போது அவர் என்ன சொல்லுவாருன்னா, இப்போ கீழே விழுந்தாலும் இந்த பொண்ணு சாட்சி சொன்னால் மட்டும்தான் என்னால் யார் என்னன்னு சொல்லி அரெஸ்ட் பண்ண முடியும், சும்மா நானாக போய் அரெஸ்ட் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த போலீஸ்காரர் அந்த இடத்துல போயிடுவார். இதுக்கப்புறம் அடிப்பட்ட பொண்ணு வந்து ஹாஸ்பிட்டல் சத்தோனா இந்த விஷயம் தெரிஞ்ச நம்ம சித்தார்த் என்ன பண்ணுவோம்னா இதை ஒரு கண்டனா வச்சு ஒரு நியூஸ் பண்ணி டக்குன்னு வெளியே விடாது. பட் இதுக்கு அந்த அளவுக்கு ரீச் கிடைக்கிறனால சித்தார்த் அவரோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே சேர்ந்து போராட்டம் மாதிரி சொல்லி போராட்டத்தில் இறங்குவாங்க. அப்போ போலீஸ்காரங்க எல்லாரும் என்ன பண்ணுவாங்க பார்த்தீங்கன்னா, இந்த பொண்ணோட பாடி வாங்காம இவங்க போராட்டம் பண்ணுறதுனால டக்குனு போலீஸ்காரங்க அந்த இடத்துல வந்துட்டு நீங்களாம் யாரா, எதுக்கு தேவையில்லாம மக்களை வந்து இடையூறு பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி அடிக்கும்போது டக்குன்னு சித்தார்த்தை பற்றி பக்கத்தில் ஒரு எஸ்ஐ என்ன சொன்னா, சார் இவங்க தான் அந்த யூடியூப் சேனல் அப்படின்னா உங்களை தான் நான் தேடிட்டு இருந்தேன்னு சொல்லிட்டு இன்ஸ்பெக்டர் அவங்க நாலு பற்றி அடிச்சு ஸ்டேஷன், அதாவது வண்டியில் ஏற்றிட்டு போய் ஸ்டேஷனில் வச்சுருவாங்க. ஸ்டேஷனில் வச்சோன்னா நம்ம ஸ்டேஷனை வச்சு சித்தார்த்தை வந்து வெளியே எடுக்கிறதுக்கு யார் வருவாங்க பார்த்தீங்கன்னா நம்ம ராகுல் பிரீத் சிங் இருக்காங்க பார்த்தீங்கன்னா, இவங்க தான் வெளியே வருவாங்க. இவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா சித்தார்த்தை வெளியே எடுத்துகிட்டு போயிட்டு நான் எவ்வளவு சொன்னாலுமே நீ கேட்க மாட்டியா, நான் உன்ட்ட என்ன சொன்னேன், உன் மேலே ஏதாவது கேஸ் வந்துச்சுன்னா நம்ம ஃபாரின் போகிறக்கான ஆப்பர்ச்சுனிட்டியே நமக்கு இல்லாமல் போயிடும், நீ கொஞ்சமாச்சும் லைஃபை யோசிக்க மாட்டியா, நம்ம ரெண்டு பேரும் ஃபாரின் போய் செட்டில் ஆகணும் எவ்வளோக்குள்ள யோசிச்சோம் அப்படின்னு சொன்னால் உன்ன மாதிரி என்னால் கண்டுக்கிடாமல் இருக்க முடியாது, நாட்டில் நடக்க போகிற பிரச்சனையை நான் இப்படி தான் சால்வ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லும்போது நீ என்ன நீ பண்ண எல்லா யூடியூப் சேனலும் போட்ட வீடியோனால எல்லாமே சால்வ் ஆகிட்டு நினச்சா ஒன்றும் சால்வ் ஆகல. இவ வீட்டுக்கு பக்கத்து வீட்டில் ஒரு கார்பரேஷன் ஆஃபீஸர் இருக்காரு, 1000 கோடி ஊழல் பண்ணாரு சொல்ல, அவரை காலையில் அரெஸ்ட் பண்ணிட்டு ஈவினிங் அவர் எந்த தப்பு பண்ணான்னு சொல்லி அவரை ரிலீஸ் பண்ணிட்டார். அது மட்டும் இல்லாமல் நீ மினிஸ்டரை பற்றி தப்பாக ஒரு வீடியோ போட்டிய, அதுக்கு உன் ஃப்ரெண்டு ஜெகனுக்கு காலையிலேயே ஃபோன் வந்துச்சு, அந்த வீடியோவை எடுக்க சொல்லி வேணா அவன்கிட்ட கேளு அப்படின்னு சொன்னோன்னே நம்ம சித்தார்த்தோட ஃப்ரெண்டான ஜெகன் ஆமா எனக்கு காலையில் வச்சு வீடியோ நான் எடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லுவான். இது மட்டும் இல்லாமல் நீ நேற்று ஒரு பொண்ணு சூசைட் பண்ணி இறந்துட்டான்னு சொல்லுமா, அந்த பொண்ணோட ஃப்ரெண்டு என்ன சொல்லியிருக்காங்க பாரு அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ காட்டும். அந்த வீடியோல இந்த பொண்ணு மாதிரி இன்னொரு பையன் என்ன பண்ணுவான்னா படிச்சதுக்கான வேலை வந்து சரியாக கிடைச்சிக்க, அது மட்டும் இல்லாமல் அவன் படிப்புக்காக எஜுகேஷனல் லோனும் வாங்கியிருப்பான். அந்த லோனை கட்ட முடியாதனால அவன் வீட்டில் வந்து கொஞ்சம் பேர் வந்து அடிச்சு ரொம்ப ரகலை பண்ணிப்பான். இதனால அந்த பையன் என்ன பண்ணிடுவான்னு பார்த்தீங்கன்னா டக்குன்னு ரயில் முன்னாடி வந்து உழுது செத்துருவான். இதை பார்த்த உடனே டக்குன்னு நம்ம சித்தார்த்துக்கு என்ன சொல்றேன்னு தெரியும். அதுக்கப்புறம் ராகுல் பிரீத் சிங் என்ன சொல்லுவான், நீ இப்படியே இருக்கிறதா இருந்தா நான் உங்ககிட்ட சரியா பேச விட மாட்டேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல சண்டை போட்டு போயிடுவாங்க. சண்டை போட்டு போனோன்னே சித்தார்த்து ஒரு மாதிரி அமைதியாக நடந்து போயிட்டு இருக்கும்போது ஜெகனும் பிரியதர்ஷி அவர் ஃப்ரெண்டு மூணு பேர் என்ன கேட்பாங்க, என்னடா உன் ஆளு உன் கூட சண்டை போட்டதே இன்னும் நினைச்சிட்டு இருக்கியா, அதெல்லாம் நினைக்கலடா, அதெல்லாம் நம்ம சால்வ் பண்ணிடலாம், பட் நம்ம நாட்டை என்னைக்கு நம்ம இது சரி பண்ண போகிறோம் அப்படிங்கிறத நினச்சாதான் எனக்கு கவலையாக இருக்குது, என்னடா நம்ம பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது மாப்பிள்ள, நம்மளும் இதே மாதிரி கண்டு காணாம தான் போகணும் அப்படின்னு சொல்லி, இல்லடா இதை சரி பண்ணுறதுக்கு ஒருத்தர் இருக்காரு, அவர் வேற யாரும் இல்லை, அவர் தான் இந்தியன் தாத்தா அப்படிங்கிற மாதிரி சொல்லி இந்தியன் ஒன்றில் நடந்த விஷயத்தை வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் இவர் மறுபடியும் ஞாபகப்படுத்தார். ஞாபகப்படுத்தோன்னே கண்டிப்பாக நம்ம அவரை திருப்பி வர சொல்கிறோம்டா, அவர் கண்டிப்பாக உயிரோட தான் இருப்பார் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சோசியல் மீடியாவில் ஹேஷ்டாக்காக இவர் என்ன போடுவான்னு பார்த்தீங்கன்னா இந்தியன் தாத்தா கம்மிங் அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஒரு ஹேஷ்டாகை போட்டு அது மிகப்பெரிய லெவலில் ட்ரெண்டிங் ஆகி உலகம் ஃபுல்லாக இருக்கிற எல்லாருமே அந்த ட்விட்டர் விஷயத்தை வந்து ட்ரெண்ட் பண்ணி விடுவாங்க. ஒரு பக்கம் இந்த நியூஸ் எல்லாமே ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கும்போது மறுபடியும் நம்ம சித்தார்த்தோட ஃபேமிலியை வந்து காட்டுவாங்க. சித்தார்த்தோட அப்பாவா சமுத்திரகனி தான் இருப்பார். இவர் இன்கம் டேக்ஸ்ல ஒர்க் பண்ணிட்டு இருப்பார். இவர் ரொம்ப நேர்மையான ஆஃபீஸர் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சித்தார்த் ரொம்பவே பெருமைப்பட்டு இருப்பாங்க. இந்த டைம் நம்ம சித்தார்த்தை வந்து அவங்க அம்மா பேரை சொல்லி நம்ம சமுத்திரகனி கூப்பிடும்போது அவங்க ஃப்ரெண்ட்ஸ்லாம் எதுக்காக நீங்கள் சித்ரானி இவனை வந்து பொண்ணு பேரை சொல்லி கூப்பிடுறீங்க, அதுவும் அவங்க அம்மா பேரை சேர்த்து சொல்றீங்க அப்படின்னு கேட்கும்போது வேற ஒன்றும் இல்லாமல் இவ பிறந்த 5 வயசு வரைக்கும் எதுவுமே பேசல. இதனால இவங்க அம்மா என்ன பண்ணனா திருப்பதி மேலே கோயில் இருக்கு பார்த்தீங்கன்னா இந்த கோயிலுக்கு வந்து மாடிப்படி ஃபுல்லாத்தையுமே வெறும் முட்டிங்கால் போட்டு இறங்கினா, அதனால தான் இவ பேரை சொல்லி இவனை கூப்பிடுவான். அது மட்டும் இல்லாமல் இவன் முதல் தடவை சொன்னது அவன் அம்மா பேரை தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லி ரொம்பவே சென்டிமெண்ட்டாக பேசுவார். இதுக்கப்புறம் டக்குனு இவங்க எல்லாம் பேசிட்டு இருக்கும்போது நம்ம சித்தார்த்துக்கு வந்து ஒரு மெசேஜ் வந்துடும். அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்தியன் தாத்தா கிடச்சிட்டாரு, நான் அவரை பார்த்துட்டேன்னு சொல்லி ஃபாரின்லேருந்து ஒரு பையன் மெசேஜை பார்த்தோன்னே நம்ம சித்தார்த்துக்கு வந்து அவர் ஃப்ரெண்டை கூட்டிகிட்டே இங்கே பாருங்கடா ஒரு மெசேஜ் வந்திருக்குன்னு சொல்லி அவர் ஃப்ரெண்டு எல்லாத்தையும் காட்டுவார். அப்போ அவர் ஃப்ரெண்டு எல்லாருமே டே கண்டிப்பாக அந்த பையனுக்கு நீ கால் பண்ண அப்படின்னு சொல்லி அந்த பையனுக்கு வீடியோ கால் பண்ணி அந்த பையன்ட்ட நீ உண்மைக்கு அது இந்தியன் தாத்தா தான் உனக்கு நல்லா தெரியுமா அப்படின்னு கேட்கும்போது தம் இந்தியன் தாத்தாவை எப்படியாவது மறக்க முடியுமா, நான் அது கண்டிப்பாக எனக்கு தெரியும், அவர் இந்தியன் தாத்தா தான் அப்படிங்கிற மாதிரி அந்த பையன் வந்து சொல்லுவான். சொன்ன உடனே டக்குன்னு சித்தார்த் என்ன சொல்லுவான், கண்டிப்பாக நீ இந்தியன் தாத்தாவா இருந்தாருன்னா எங்களுக்கு அவருக்கோட அட்ரஸ் கூட அப்படின்னு சொன்னா, சரி சார் நான் கண்டுபிடிச்சி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனும் போயிடும். அதுக்கப்புறம் அவன் போய் இந்தியன் தாத்தா எங்கே இருக்காரு அப்படிங்கிற விஷயத்தை தேடிட்டு இருக்கும்போது நம்ம உலகநாயகன் கமல்ஹாசன் வந்து முத தடவையை என்ட்ரியை வந்து காட்டுவாங்க. உலகநாயகன் கமல்ஹாசன் என்ன பண்ணுவார் பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் எப்படி லஞ்சம் வாங்குற எல்லாத்தையும் தேடி கண்டுபிடிச்சு கொண்டுட்டு இருந்தாரோ அதே மாதிரி ஃபாரினில் ஒருத்தன் வந்து தேடி படிச்சு கொள்ள போவார். எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, அவன் வந்து இந்தியாவில் உள்ள பல பேங்கை வந்து காசு, அதாவது பிஸ்னஸ் பண்ண போகிறான் அப்படிங்கிற மாதிரி சொல்லி காசை வாங்கி அந்த காசு மூலமாக பிஸ்னஸ் பண்ணாமல் அவனோட தனிப்பட்ட சுயநலத்துக்காகவும் சந்தோஷத்துக்காகவும் அதை செலவு பண்ணிப்பான். இதனால் மக்களோட வரி பணத்தை தான் ஏற்றுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவனை வந்து முதல் கட்டத்தில் அவர் கொல்றதை தான் காட்டுவாங்க. முதல்ல இந்தியன் ஒன்ல வந்து வர்ம கலைனா வெறும் அடித்து நவுல விடாமல் பண்ணுறது மட்டும் தான் காட்டுவாங்க. பட் இந்த வர்மக்கலையில் என்ன காட்டுவாங்கன்னு பார்த்தா கொஞ்சம் அப்டேட் பண்ணி அந்த வர்மக்கலை மூலமாக ஒவ்வொருத்தவங்களோட செல்ஃப் பிஹேவியரே மாற்ற முடியும். அதாவது ஆணாக இருக்கிறவங்க பெண் மாதிரி கொஞ்சம் நடந்துக்கிற மாதிரி செல்ஃப் பிஹேவியரே இந்த வர்மக்கலை மூலமாக மாற்ற முடியும் அப்படிங்கிறத இந்த இந்தியன் டூவில் ஒரு சின்ன விஷயமா நமக்கு காட்டுவாங்க. அப்படி தான் அவர் மொதல் கட்டத்தை அந்த பிஸ்னஸ் பண்ண வந்து கொள்வார். இவர் கொண்டதுக்கப்புறம் ஒரு பையன் ஏற்கனவே நம்ம இந்தியன் தாத்தாவை தேடிட்டு இருக்கான்னு சொன்னான். அவன் கரெக்டாக இந்தியன் தாத்தா இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சான். கண்டுபிடிச்சோன்னே நம்ம உலகநாயகன் கமல்ஹாசனும் இவரை பார்த்துட்டு இங்கே வா அப்படின்னு சொல்லிட்டு அவனை உள்ளே கூட்டு போய் தன்னோட ரூமில் உட்கார வைப்பார். உட்கார வச்சுட்டு என்னை எதுக்காக நீ தேடிட்டு இருக்க அப்படின்னு, இல்லை சார் உங்களை நான் மட்டும் தேடல இந்தியாவே தேடுது அப்படின்னு சொல்லிட்டு ட்விட்டரில் ட்ரெண்டிங்கான விஷயத்தை வந்து காட்டுவான். காட்டும்போது அவரும் தன்னோட லேப்டாப் காட்டி இந்த விஷயம்லாம் தெரியும், இதுக்கான பலனை நான் ஏற்கனவே ஆரம்பிச்சிட்டேன், என்னோட வேலையை இப்போ ஸ்டார்ட் ஆகிட்டு நான் திருப்பி இந்தியாவுக்கு வர போகிறேன் அப்படின்னு சொல்லி I am coming அப்படின்னு அந்த பையன்ட்ட வந்து சொல்லுவார். சொன்னதுக்கப்புறம் இவர் இந்தியாவுக்கு வந்து கிளம்பி எப்பவும் போல ட்ரெயின் வந்து கிளம்பி போகும்போது இவர் ஏற்கனவே ஃபாரினில் ஒருத்தன் கொன்னுட்டான்னு சொல்லுவான். அந்த நியூஸ் வந்து FBI மூலமாக நம்ம இந்தியன் கவர்மெண்ட்டுக்கு வந்து தெரியும். இந்தியன் கவர்மெண்ட் என்ன சொல்லுவாங்கன்னா, இது புதுவிதமான அட்டாக் மூலயமா எங்களை கொண்டிருக்காங்க, இது எப்படி இவங்க செஞ்சாங்கன்னு எனக்கு தெரியல, எங்கள் நாட்டில் இதை கண்டு குழம்பி போயிருக்கும், உங்களுக்கு ஏதாவது தெரியுமா அப்படின்னு கேட்கும்போது இந்தியாவில் உள்ள சிபிஐ மொத்தத்துக்கும் ரெட்டாக யார் இருப்பான்னு பார்த்தீங்கன்னா நம்ம பாபி சிம்ஹா இருக்கான் பார்த்தீங்களா, இவர் தான் இருப்பார். பாபி சிம்ஹா வேற ஒன்றும் இல்லை, இந்தியா ஒன்றில் ஒரு சிபிஐ ஆஃபீஸர் வந்து நம்ம இந்தியன் தாத்தாவை பிடிப்பார் தெரியுமா, அவனோட மகனாக தான் இந்த வாட்டி பாபி சிம்ஹா இருப்பார். இப்போ பாபி சிம்ஹா இந்த கலையெல்லாம் பார்த்தோன்னே அவருக்கு பழைய நினைவுகள் வந்துடும். அதாவது அவங்க அப்பா சொன்ன விஷயங்கள் புரிஞ்சிடும். புரிஞ்சோன்னு அவர் என்ன சொல்வார்னா, அது வேற யாரும் இல்லை, இந்தியன் தாத்தா, இவர் மோஸ்ட் வாண்டட் இந்தியா கிரிமினல், இவர் இன்னைக்கு வரைக்கும் நாங்கள் தேடிட்டு இருக்கோம், இப்போ இவர் அங்கே தான் இருக்காரு அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை இப்போ இவர் இங்கேருந்து கிளம்பிட்டாருங்கிற மாதிரி நியூஸ் இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே நம்ம இந்தியாவுக்கு தான் வந்துட்டு இருக்காரு அப்படிங்கிற விஷயத்தை வந்து நம்ம பாபி சிம்ஹா கண்டுபிடிச்சாங்க. பாபி சிம்ஹா உடனே என்ன பண்ணுவாங்க, தன்னோட அப்பா கிட்ட வந்து அப்பா நீங்கள் விட்ட ஒரு விஷயத்தை இன்னைக்கு நான் முடிக்க போறேன் அப்படின்னு அவங்க அப்பா டக்குன்னு அவனை தூக்கிட்டு என்ன சொல்றாருன்னா, உண்மையை சொன்னால் நானும் இந்தியன் தாத்தாவோட ஃபேன்ஸ் தான், பட் நான் கவர்மெண்ட்டுக்கு முன்னாடி அப்படி கிடையாது, நான் ஒரு நேர்மையான அதிகாரி, கண்டிப்பாக தப்பு பண்ணுறவங்க யாராக இருந்தாலும் சரி நம்ம அவங்கள அரெஸ்ட் பண்ணி தான் ஆகணும், நீ கண்டிப்பாக நான் செய்ய முடியாத ஒரு கேஸை நீ செய்வ அப்படின்னு சொல்லி அவனை வந்து ஆசீர்வாதம் பண்ணி அனுப்புவார். இதுக்கப்புறம் என்ன பண்ணிடுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஏர்போர்ட்ல வந்து ரொம்பவே டெரிஃபிக்காக, அதாவது யாரும் ஏர்போர்ட்டை விட்டு சீக்கிரம் வெளியே வந்துடக்கூடாது, எல்லாத்தையும் ரொம்ப கண்காணிச்சிருப்பாங்க. அப்போ நம்ம இந்தியன் தாத்தா வந்து சைனாக்காரன் ஒரு வேஷத்தில் வந்து வருவார். வந்தோடனே இந்தியன் தாத்தா அப்படிங்கிற விஷயத்தை வந்து ஏர்போர்ட்டில் உள்ள ஒரு சில அத்தாரிட்டிஸ் வந்து கண்டுபிடிச்சாங்க. கண்டுபிடிச்சோன்னே டக்குனு பாபி சிம்ஹாவோட அப்பா இருக்காரு, அதாவது பழைய சிபிஐ ஆஃபீஸர் இந்தியன் ஒன்ல இருக்காரு. அவரு டக்குன்னு இந்தியன் தாத்தாட்ட வந்து welcome to India, நீங்கள் வருவீங்க நான் எதிர்பார்த்தேன் அப்படின்னு உடனே, நீங்கள் இப்போ மாறிட்டீங்க போல ஐயர், எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்டோன்னே, இல்லை உங்களை கண்டுபிடிக்கிறதா வந்தோம் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கும்போது டக்குன்னு பாபி சிம்ஹா வந்து நம்ம உலகநாயகன் கமல்ஹாசன் பின்னாடி போய் கண்ணை வச்சுருப்பாரு. நீங்கள் கொஞ்சம் அசைஞ்சாலும் போதும் நான் உங்களை சுற்றுவேன் அப்படின்னு உடனே டக்குன்னு நம்ம பாபி சிம்ஹாவை லைட் எப்படிங்கிற ஒரு செகண்டில் வந்து பாபி சிம்ஹா கையில் இருக்கிற கன்னை பிடுங்கி பாபி சிம்ஹா அப்பா தலையில் ஒரு வச்சிருவா. வச்சுட்டு இங்கேருந்து நீ என்னை ஃப்ரீயாக அனுப்பலன்னு வையேன், உங்கள் அப்பா நான் கொன்றுவேன், எனக்கு இதை பற்றி எதுவும் பிரச்சனை கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு பாபி சிம்ஹாவோட அப்பா வந்து அந்த இடத்துல வந்து பணயமாக வச்சு நம்ம இந்தியன் தாத்தா ஏர்போர்ட்டுக்குள்ளே இருந்து இந்தியாக்குள்ளே, அதாவது நம்ம ஊருக்குள்ளே வந்து வந்துடுவார். வந்ததுக்கப்புறம் அவங்க அப்பா ஒரு இடத்துல வந்து சுபாஷ் சந்திரபோஸோட சிலைக்கிட்ட வந்து கார்லேயே அப்படியே உட்கார வச்சுட்டு ஒரு கழுத்தில் வந்து வர்ம கலையில் ஒரு குத்து குத்திட்டேன்னு சொல்லுவாங்க. இன்னும் 2 மணி நேரத்துக்கு உனக்கு ஒரு மாதிரி அசையாம தான் இருப்பா, பட் 2 மணி நேரத்துக்கு அப்புறம் நீ சால்வ் ஆகிற, நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட வேலையை தேடி இந்தியாவுக்கு வந்துட்டு அப்படிங்கிற விஷயத்தை வந்து காட்டுவார். இந்தியாவுக்கு வந்தது மட்டும் இல்லாமல் இந்தியாவில் இருக்கிற ஒரு பெரிய கோடீஸ்வரனுக்கு மகளுக்கு வந்து பெரிய லெவலில் கல்யாணம் இருக்கும். அவன் வீட்டுக்கே போய் நம்ம இந்தியன் தாத்தா வந்து தேடி கண்டுபிடிச்சு கூப்பிடுவார். எதுக்காகனா நீ இவ்வளோ லஞ்சம் வாங்கி உன் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணுறீ, நீ எல்லாம் நல்லா இருப்பியா, உனக்கெல்லாம் கொடூரமாக தான் தண்டனை கொடுன்னு சொல்லி அவனை நடு ரோட்டில் ஓட விட்டு அவனை குத்தி அவனை கொன்னுட்டு அவர் அந்த இடத்த தப்பிச்சு. இப்போ இந்தியன் தாத்தா இந்தியாவுக்கு வந்துட்டாருங்கிற விஷயத்த வந்து சோஷியல் மீடியா மூலமாக இந்தியன் தாத்தா வந்து சொல்லுவார். அவர் எல்லாருக்கும் என்ன ஒரு அட்வைஸ் சொல்லுவார்னு பார்த்தீங்கன்னா, பெரிய பெரிய கலைகளை நான் பிடிங்கிடுவேன், ஆனால் ஊருக்குள்ளே இருக்கிற சின்ன சின்ன கலைகளை எப்படி பிடுங்குறது அது எனக்கு தெரியும், ஆனால் அது உங்களுக்கு தெரியும். அதாவது உங்கள் குடும்பத்தில் உள்ள யாராவது ஒருத்தர் அரசு பணியிலையோ அரசு சார்ந்தப்பட்ட பணியிலையோ இருந்து அவங்க ஏதாவது லஞ்சம் கொடுத்தாலோ லஞ்சம் வாங்கினாலோ அது யார் அப்படிங்கிற விஷயத்தை வந்து நீங்கள் கவர்மெண்ட்டை சொல்லுங்கள். ஏன்னா நானும் அந்த மாதிரி ஒரு விஷயத்தை பண்ணேன். என்னோட மகன் ஒரு கவர்மெண்ட்டில் இருந்து தப்பு பண்ணனால அவனை நான் என் கையாலேயே கொன்னேன், உங்களை நான் யாரையும் கொல்ல சொல்ல, பட் உங்கள் குடும்பத்தில் உள்ள ஒருத்தர் யாராவது தப்பு பண்ணால் அவங்கள கவர்மெண்ட்டை காட்டுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவார். பட் இதெல்லாம் கேட்ட கவர்மெண்ட்டில் உள்ள எல்லா மக்களும் என்ன பண்ணுறாங்க, எப்படி குடும்பத்தில் உள்ள ஒருத்தவங்களை காட்டிவிடும், இந்த நாட்டில் இருக்கிற யாராக இருந்தாலும் மற்ற குடும்பத்துக்காக தான் எல்லாமே செய்கிறாங்க, அப்படிங்கும்போது குடும்பத்தை கவர்மெண்ட் எப்படி கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி பேசிட்டு இருப்பாங்க. பட் இவர் சொன்ன விஷயத்துக்கு கேட்டு நம்ம சித்தார்த்தம் அவரோட ஃப்ரெண்டான பிரியதர்ஷினி அதுக்கப்புறம் நம்ம ஜெகன் இவங்க ஃபேமிலியில் உள்ள எல்லாரும் என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக நம்ம ஃபேமிலியில் உள்ளவங்க தப்பு பண்ணால் அவங்களை நம்ம கண்டிப்பாக மாட்டி கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாம் தொடங்க. ஏன்னா இவங்க எல்லாரோட ஃபேமிலியும் எல்லாருமே ஒவ்வொருத்தவங்க கவர்மெண்ட் ஆஃபீஸில் தான் ஒர்க் பண்ணுவாங்க. இப்போ நம்ம சித்தார்த்தோட அப்பா எப்படி சிபிஐன்னு சொல்லணும், அதே மாதிரி தான் நம்ம ஜெகனோட மாமா வந்து மனோபாலா வந்து ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸில் கார்பரேஷனில் ஒர்க் பண்ணுவார். அது மட்டும் இல்லாமல் பிரியதர்ஷினோட அம்மா வந்து கவர்மெண்ட்டில் செக்ரட்டரியாக இருப்பாங்க. இந்த மாதிரி எல்லாருமே ஒவ்வொரு ஒர்க்கில் வந்து இருப்பாங்க. இப்படி இருக்கும்போது இவங்க எல்லாம் லஞ்சம் வாங்குறாங்களா இல்லையா அப்படிங்கிற விஷயத்தை நம்மளே கண்டுபிடிப்போம், நம்ம குடும்பத்தில் உள்ளவங்க நம்மளே வேவு வைப்போம் அப்படின்னு சொல்லி சித்தார்த் வந்து குடும்பத்தோட எல்லாத்தையும் வேவு பார்ப்பாங்க. வேவு பார்க்கும்போது ஜெகனோட மாமாவான மனோபாலா வந்து எல்லாருமே உங்க குடும்பம் சார்ந்தப்பட்ட எல்லாருமே வந்து லஞ்சம் வாங்குறாங்க அப்படிங்கிற விஷயம் நம்ம சித்தார்த் டீம் சொல்லாதுக்கு தெரியும். இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியாமல் அவங்க எல்லாத்தையுமே பண்ணுற தப்புகளை வந்து வீடியோ எவிடன்ஸோட இவங்க எடுத்து கவர்மெண்ட்டை வந்து கொடுப்பாங்க. அப்போ தம்பிராமையா இருக்கா பார்த்தீங்களா, இவர் தான் பிரியதர்ஷினியோட அப்பாவாக இருப்பார். இவர் டக்குன்னு நம்ம சித்தார்த்திட்ட வந்து என்ன சொல்றாருன்னா, ஒரு பொண்ணு மாடியிலேருந்து கீழே விழுந்து உங்க கண்ணு முன்னாடி இறந்தான்னு சொல்ல தெரியுமா, அந்த பொண்ணு சாவுக்கு யாரு காரணம் நினைச்சா உங்க அப்பா.
இல்லை எங்கள் அப்பா நேர்மையான அதிகாரின்னு நம்ம சித்தார்த்த சொல்லும்போது டக்குனு இவர் என்ன சொல்லுவார்னா, உங்கள் அப்பா யாரும் சொன்ன நேர்மையான அதிகாரி, உங்கள் அப்பா இருக்கிற பெரிய லஞ்சவாதி, தேவையில்லைன்னா நான் சொல்கிற ஒருத்தர் போய் மீட் பண்ண அப்படின்னு சொன்னோன்னே அந்த அடியில இருந்து கீழே விழுந்த பொண்ணோட குடும்பம் இருக்குது, அந்த குடும்பத்துக்கு வந்து நம்ம சித்தார்த் மீட் பண்ண போவோம். அப்போ மீட் பண்ண போகும்போது அந்த பொண்ணோட தம்பி வந்து உண்மை எல்லாத்தையும் சொல்லுவான். அதாவது என்னன்னா சமுத்திரகனிட்ட தான் இப்படி லஞ்சம் வாங்குறாங்க அப்படிங்கிற விஷயத்த வந்து இந்த பொண்ணு அந்த பையனை போய் சொல்லிப்பான். உடனே சமுத்திரன் என்ன பண்ணுவான்னா கொஞ்சம் பணத்தை கையில் கொடுத்து இந்த பணத்தை அந்த ஆஃபீஸர்கிட்ட நீங்கள் கொடுங்க, மொத்தத்தை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பணத்தை ஆஃபீஸர்கிட்ட கொடுக்கும்போது இந்த ஆஃபீஸரும் இந்த பணத்தை லஞ்சம் பணம்னு சொல்லி வாங்குவார். இப்படி வாங்கும்போது தான் நம்ம சமுத்திரகனி என்ன பண்ணுவார்னா அந்த ஆஃபீஸுக்குள்ள போய் அந்த ஆஃபீஸரை வந்து அரெஸ்ட் பண்ணுவார். அரெஸ்ட் பண்ணோன்னா அந்த ஆஃபீஸர் என்ன பண்ணுவார், சார் இந்த கால் மட்டும் பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு பெரிய இடத்துல இருக்க ஒருத்தர் கால் பண்ணி கொடுப்பாரு. அப்போ சமுத்திரகனிட்ட அந்த ஆள் என்ன கேட்பாருன்னா, ஏயா நீ உன் கையை அங்கே போய் காட்டுற அப்படின்னா இப்படி கையை வச்சா தானே எனக்கு கொஞ்சம் காசு கிடைக்கும் அப்படின்னு சொன்னா, சரி ஓகே உனக்கு எவ்வளோ பணம் வேணும்னு கேளு அவன் தருவான் அப்படின்னு சொன்னோன்னே அந்த பெரிய ஆஃபீஸர் அதுமா கொஞ்சம் பணத்தை வந்து அவனுக்கு கொடுத்தான். சரி இப்போ இந்த பொண்ணையும் பையனையும் என்ன பண்ண அப்படின்னு சொன்னா இந்த பொண்ணு வந்து வச்சிருக்கிற எல்லாமே போலீஸ் சர்டிஃபிகேட் அப்படிங்கிற மாதிரி சொல்லி கேஸை வந்து நகர்த்தினதே நம்ம சமுத்திரகனி தான் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம சித்தார்த் புரிஞ்சிடுவோம். உடனே சித்தார்த் என்ன பண்ணுவார்னா தன்னோட அப்பா தப்பு பண்ணாலும் அவரை தண்டிக்கணும்னு சொல்லிட்டு அவர் மேலே வந்து நம்ம சிபிஐல வந்து கம்ப்ளைண்ட் பண்ணோம். சிபிஐல கம்ப்ளைண்ட் பண்ணோம். சிபிஐல இருந்து மொத்த டிபார்ட்மெண்ட்டும் சமுத்திரகனி அரெஸ்ட் பண்ணும்போது இந்த கம்ப்ளைண்ட் பண்ணதோ இந்த சாட்சியெல்லாம் கொடுத்து உங்க பையன் தான் அப்படின்னு சொல்லி அவரோட வீட்டில் வச்சு காட்டும்போது சமுத்திரகனி அவர் பையனை தனியாக கூட்டி ஏன்டா இப்படி பண்ண, எல்லாமே உனக்காக தான் பண்ணேன், அப்பா நீங்கள் உழைக்கிற காசுல தான் எனக்கு பைக்கு செல்ல எல்லாம் வாங்கி தரேன், ஆனால் இன்னொருத்தரோட லஞ்ச பணத்தில் எனக்கு வாங்கிருக்கீங்கிறது என்னால் தாங்கிக்க முடியல அப்படின்னு சொல்லி சென்டிமெண்ட்டாக பேசும்போது உனக்கு புரியாதுடா, ஒரு நாள் உனக்கு உங்கள் அப்பா இல்லைங்கிறதான் புரியும் அப்படின்னு சொல்லிட்டு வருத்தத்தில் போயிடுவார். இதுக்கப்புறம் நம்ம சமுத்திரகனியோட மனைவி, அதாவது நம்ம சித்தார்த்தோட அம்மா இருக்காங்க பார்த்தீங்கன்னா, இவங்க கிட்ட வந்து சித்தார்த் வந்து அம்மா என்னை மன்னிச்சிடுமா, நான் பண்ணது கரெக்ட் தான் அப்படின்னு சொல்லும்போது தேவலாம் பண்ணிட்டேன்னு சொல்லி அவங்க அம்மா வீட்டை விட்டு வெளியே போட அப்படின்னு மாதிரி சொல்லி வீட்டை விட்டு வெளியே அனுப்புவாங்க. உங்க வீட்டை விட்டு வெளியே அனுப்புனா நம்ம சித்தார்த் எல்லாரும் அவரோட ஆஃபீஸுக்கு போய் உட்காந்து நம்ம நேர்மையாக தான் இருந்தது அப்படின்னு நினைக்கும் போது நம்ம இந்தியன் தாத்தா, அதாவது உலகநாயகன் கமல்ஹாசன் என்ன சொல்றாருன்னா ஒரு வீடியோவில் வந்து இப்படி நான் 2-3 பசங்களை கேள்விப்பட்டேன், அவங்க எல்லாரும் நேர்மையாகவும் தன்னோட அப்பாவும் அம்மாவே தப்பு பண்ணாலும் அவங்களுக்கு தண்டனையில கொடுத்துட்டான்னு சொல்லி நம்ம சித்தார்த்தை பார்த்தோம் பிரியதர்ஷி பார்த்தோம் உலகநாயகன் பெருமையாக பேசுவார். பேசினது உடனே இவங்களுக்கு ரொம்ப பெருமையாகி நம்மளும் இந்தியன் சொல்லிட்டு அவங்க வீட்டுக்கு சித்தார்த் கிளம்பி வரும்போது அவரோட வீட்டில் அவரோட அம்மா வந்து தீ குளிச்சு இறந்துருப்பாங்க. இதை கேள்விப்பட்டோன்னா சித்தார்த்துக்கு என்ன பண்ணுறது எது பண்ண தெரியாமல் உட்கார்ந்து அழுவான். அழுகிறது மட்டும் இல்லாமல் அப்போ சமுத்திரகனியை ரிலீஸ் பண்ணிடுவாங்க. ரிலீஸ் பண்ணோன்னா சமுத்திரகனி வந்து அவங்க மனைவிக்கு அவர் தான் கொல்லி வைப்பார். சித்தார்த்துக்கு அந்த பதவி வந்து கொடுக்க மாட்டாங்க. உடனே அவருக்கு என்ன பண்ண தெரியாமல் உட்கார்ந்து அழுதுட்டு இருக்கும்போது அவரை பார்க்கறதுக்காக நம்ம உலகநாயகன் கமல்ஹாசன் இருக்கார் பார்த்தீங்களா, இவர் வந்து வருவார். வந்தவுடனே சித்தார்த்துக்கு இவர் தான் இந்தியன் தாத்தா தெரிஞ்சோன்னா உங்களால் தானே, நீங்கள் தானே இவ்வளோத்துக்கும் காரணம், நீங்கள் தானே எங்கள் குடும்பத்தில் உள்ள எல்லாத்தையுமே பிரெயின் வாஷ் பண்ணீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி என்னை பிரெயின் வாஷ் பண்ணி எங்கள் அம்மாவையும் என் கையால் கொல்ல வச்சிட்டீங்க, இனிமேல் நீங்கள் சொன்ன எதுவுமே வேண்டாம், நாங்கள் தான் உங்களை இந்தியாவுக்கு கூட்டம், இனிமேல் நீங்கள் இந்தியா விட்டு போங்க அப்படின்னு சொல்லி சித்தார்த்தும் நம்ம பிரியதர்ஷினி நம்ம ரால்பீட் சிங் எல்லாருமே சேர்ந்து இந்தியன் தாத்தாவை திட்டி அந்த இடத்த அனுப்புவான். உடனே அவரையும் ஃபீல் பண்ணிட்டு அந்த இடத்துல அழுதுட்டு போகும்போது நம்ம பாபி சிங்கா இருக்காரு தெரியுமா, இவர் ஏற்கனவே சித்தார்த்தா அவர் டீமை வந்து கண்காணிச்சிட்டு இருப்பார். எப்படி உலகநாயகன் இவரை பார்க்கறதுக்காக வருவான். உடனே டக்குன்னு என்ன பண்ணுவார்னா அவரோட டீமோட நம்ம இந்தியன் தாத்தா வந்து சுற்றி ரவுண்ட் பண்ணிடுவார். ரவுண்ட் பண்ணிட்டு நான் உங்க நீங்கள் எப்படி இங்கே வருவீங்கன்னு எனக்கு தெரியும், அதனால தான் உங்களுக்கு நாங்கள் ஏற்கனவே ரெடியாக இருந்தோம் அப்படின்னு சொல்லும்போது டக்குன்னு அந்த இடத்துல இருந்து நம்ம உலகநாயகன், அதாவது நம்ம இந்தியன் தாத்தா தப்பிச்சு போயிடுவார். தப்பிச்சு எங்கே போவார்னு பார்த்தீங்கன்னா ஊரில் நடு ரோட்டில் மெயினில் ஓடிட்டு இருப்பார். அவர் மெயினில் போயிட்டு இருக்கும்போது அவரை வந்து ரவுடி பசங்க எல்லாருக்கும் இவர் இங்கே தான் இருக்காருன்னு தெரிஞ்சோன்னா கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ் வந்து பல ஆளுங்க அவரை கொல்றதுக்காக ஆளுங்க அனுப்புவார். அப்போ எல்லாருக்கிட்டையுமே இவர் தப்பிச்சு ஒவ்வொரு இடமா ஓடிட்டு இருக்கும்போது கடைசி என்ன ஆயிடும், ஒரு மார்க்கெட்டுக்குள்ள வந்து ஓடுவார். மார்க்கெட்டில் ஓடும்போது இந்தியன் தாத்தா தான் இவ்வளவு காரணம், அவர் தான் தப்பான ஆளா அப்படிங்கிற மாதிரி சொல்லி மீடியாவில், அதாவது டிவி சேனல்லாம் வரும். உடனே மக்கள் எல்லாம் என்ன நினைப்பாங்கன்னா, இவன் தான் தப்பான ஆள், இவனால தான் இவ்வளோ பிரச்சனை, இவனால தான் நம்ம குழந்தைங்க எல்லாம் செத்து போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்தியன் தாத்தாவை நம்ம நாட்டு மக்களை கல்லை கொண்டு ஏற ஆரம்பிச்சோம். எரிய ஆரம்பிக்கும் போது அவர் ஒரு இடத்த நடு ரோடு நிற்கும் போது அவர் சுற்றி மக்கள் எல்லாம் கல்லை கொண்டு எரிஞ்சிட்டு இருப்பாங்க. இப்போ அவருக்கு என்ன பண்ணுறேன்னு தெரியாமல் அவர் முழிக்கும் போது டப்புன்னு பாபி சிம்ஹா என்ன பண்ணுவார்னா அவரோட போலீஸ் டீமோட வந்து இந்தியன் தாத்தா அந்த இடத்த வந்து அரெஸ்ட் பண்ணி கூட்டு போவார். கூட்டு போகும்போது டக்கு நம்ம பாபி சிம்ஹாவை நம்ம இந்தியன் தாத்தா என்ன பண்ணுவார்னா அவரோட வர்ம கலையில அடிச்சிடுவார். அடிச்சோன்னா பாபி சிம்ஹா உயிருக்கு போராடிட்டு இருக்கும்போது பாபி சிம்ஹாவோட ஃபேமிலி மொத்தம் என்ன பண்ணுவாங்கன்னா நம்ம ஜட்ஜி இருக்காங்க தெரியுமா, இவங்க கிட்ட போய் மீட் பண்ணுவாங்க. இவங்ககிட்ட மீட் பண்ணி இவங்ககிட்ட என்ன சொல்லுவாங்கன்னா, என் பையனோட உயிருக்கே போராடுறேன், நான் எவ்வளோ டாக்டர் இருக்கும்போது அவங்க சொன்னது என்னன்னா, எந்த யார் இந்த ஆளுக்கு வர்மக்கலை அடிச்சதோ அவரால் மட்டும்தான் இருக்கு அப்படின்னு இவன் இன்னும் 2 மாதத்துல செத்துருவான்னு சொன்னாங்க. எனக்காக ப்ளீஸ் மேம் அந்த ஆளை கூட்டு வந்து நீங்கள் இந்த வர்மக்கலை எடுத்து விட சொல்லுங்க அப்படின்னு. அதுக்கு நம்ம உலகநாயகன், அதாவது நம்ம இந்தியன் தாத்தா என்ன வாரண்ட் வைப்பார்னா, என்னை ரிலீஸ் பண்ணால் மட்டும் தான் இந்த வர்மக்கலை நான் எடுத்து விடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. உன்னை சுற்றி இருந்த மற்ற கவர்மெண்ட் ஆஃபீஸர் எல்லாரும் அது எப்படி விட முடியும் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கும்போது டக்குன்னு நம்ம பாபி சிம்ஹாவோட அப்பா என்ன சொல்றாருன்னா, என் பையன் தானே மேம் இவரை பிடிச்சார், நீங்கள் கண்டிப்பாக இவரை ரிலீஸ் பண்ணுங்க, கண்டிப்பாக திருப்பி என் பையனே இவரை பிடிப்பார், எனக்கு இருக்க ஒரே பையன் அப்படிங்கிறத சொல்லும்போது தான் அது மூலமாக பாபி சிம்ஹா 2 சின்ன குழந்தைங்களும் மனைவியிலேருந்து எல்லாருமே உட்காந்து அழுதுட்டு இருக்க பார்த்த ஜட்ஜ் என்ன பண்ணுவார்னா, சரி ஓகே கையெழுத்து போட்டு அவரை ரிலீஸ் பண்ணுவாங்க நினைக்கும் போது நம்ம விவேக் என்ன சொல்றாருன்னா, மேடம் நீங்கள் விடுங்க, அவரை கண்டிப்பாக நாங்களே பிடிச்சி திருப்பி தரோம் அப்படின்னு சொல்லும்போது சரி ஓகேன்னு சொல்லிட்டு ஜட்ஜ் வந்து அவரை ரிலீஸ் பண்ணுறதுக்கு ஆர்டரில் வந்து கையெழுத்து போடார். கையெழுத்து போட்டோன்னா நம்ம விவேக்கை வந்து நம்ம இந்தியன் தாத்தா கை கூப்பிட்டு என் விலங்கு அவுத்துடுன்னு சொன்னோன்னா, விலங்கு அவுத்துட்டோன்னா பாபி சிம்ஹாவை என்ன பண்ணுவார்னா அவரோட ஆம்புலன்ஸ் ஒன்றை வந்து ரெடி பண்ணுவார். அந்த ஆம்புலன்ஸில் பாபி சிம்ஹாவையும் ஏற்றிட்டு விவேக் என்ன சொல்லுவார்னா, உங்கள் ஆளுங்களில் யாரும் என்ன ஃபாலோ பண்ணக்கூடாது, அப்படி யாராவது ஃபாலோ பண்ணீங்கன்னா என்ன நடக்கும்னு எனக்கு தெரியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லி எல்லாரையும் மிரட்டிட்டு நம்ம பாபி சிம்ஹாவோட அப்பாட்ட உங்கள் பையன் உயிரோட வந்துடுவான், கவலைப்படாதீங்க, அவனை சேஃப்டியாக விட வேண்டியது என்னோட பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு இனிமேல் நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு மியான ஒரு சவுண்டை மட்டும் கொடுத்துட்டு அவரை டக்குன்னு ஆம்புலன்ஸ் எடுத்துட்டு அந்த இடத்துல இருந்து கிளம்புறாரு. அப்படி கிளம்பும்போது விவேக் கிட்ட நம்ம பாபி சிம்ஹாவோட அப்பா இருக்காது, அதாவது ஓல்டு சிபிஐ ஆஃபீஸர், நம்ம மறுபடியும் திமிங்கலத்தை பிடிச்சி மறுபடியும் நம்ம இதை கடலுக்குள்ளேயே விடுறோம். இப்போ கடல் கூட்ட விட்ட திமிங்கலத்தை எனக்கு தெரிஞ்சு இனிமேல் யாராலையும் பிடிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறதோட இந்த திரைப்படத்தை இந்தியன் 3 அப்படிங்கிற ஒரு கான்செப்டோட இந்த திரைப்படத்தை வந்து முடிப்பாங்க. இந்த திரைப்படம் உண்மையை சொன்னால் இந்தியன் 1 லெவலுக்கு இருக்குமான்னு தெரியல, பட் இந்த திரைப்படம் கொஞ்சம் பார்க்குறதுக்கு நல்லா தாங்க இருக்குது. இந்த திரைப்படம் நீங்கள் ஃபேமிலியோட போய் பார்க்குறதுக்கு உங்களுக்கு கொஞ்சம் நல்லா என்டர்டைன்மெண்ட்டாக கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். இந்த திரைப்படத்தோட முழு கான்செப்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, லஞ்சம் வாங்குறது யாரும் வெளியே இருந்தீங்களா எல்லார் வீட்லையும் எப்படியா ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ் இருப்பாங்க. அப்படியே இல்லைனாலும் அவங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸோ யாராவது ஒருத்தர் கண்டிப்பாக கவர்மெண்ட்டில் தான் இருப்பார். கவர்மெண்ட் ஆஃபீஸர் என்ன வானிலத்தில் இருந்து குவிச்சிட்டாங்க அப்படிங்கிற சொல்கிற கான்செப்டாக தான் இருக்கும். அவங்க திருந்தனாலே நாடு திருந்திரும் அப்படிங்கிறத மையமாக காட்டக்கூடிய திரைப்படம் தான் இந்த திரைப்படம். இந்த திரைப்படம் மெயின் கான்செப்டை மக்கள் திருந்தா நான் நாடு திருந்தும் தான் இந்தியன் 2ல வந்து நமக்கு சொல்ல வராங்க. சரி ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக நீங்கள் நம்ம சேனலை வந்து லைக் பண்ணலாம், ஷேர் பண்ணலாம், ஏன் சப்ஸ்கிரைப் கூட பண்ணலாம். ஒருவேளை நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிக்கலாம்னு சரி புரியலாம்னு சரி, அது என்ன விஷயம் அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் பண்ணால் கண்டிப்பாக நான் மாற்றிக்க முயற்சி பண்ணிடுறேன். Thank you my all friends.